அன்னவர்க்கே சரண் நாங்களே. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி மேனியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இள நீரும் இனியன என்பேன். எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். வணங்குதலுக்குரிய இந்த அற்புதமான கார்த்திகை விழா மன்றம் உடுமலைப்பேட்டையில் ஒவ்வொரு கார்த்திகை நாளுக்கும் நவராத்திரி பெருவிழாவுக்கும் ஒரு திருவிழா காண்கிற மாதிரி தெய்வீக தமிழையும் சங்கத்தமிழையும் இலக்கிய தமிழையும் முத்தமிழையும் பல்வேறு கோணங்களில் பாங்குற பேசுகிற பன்முகத்திறன் படைத்த பைந்தமிழ் அறிஞர் பெருமக்களை, கவிஞர் பெருமக்களை, புலவர் பெருமக்களை எல்லாம் அழைத்து அலங்கரித்து அவர்களுக்கு பெருமை செய்து ஒரே நேரத்தில் ஆன்மீகத்தையும் அன்னை தமிழையும் சேர்த்து வளர்த்து கொண்டிருக்கிற மன்றத்தின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விலே தலைமை பொறுப்பேற்று உரையாற்ற வேண்டும் என்கிற உள்ளார்ந்த உணர்வோடு தன்னுடைய கருத்துக்களை இங்கே பகிர்ந்து அமர்ந்திருக்கிற ஐயா அருள்முருகன் ஃபைனான்ஸ் உரிமையாளர் ராஜமாணிக்கம் ஐயா அவர்களுக்கும், முன்னிலை பொறுப்பேற்று இங்கே அமர்ந்திருந்து என்னோடு அளவலாவி வாழ்த்து சொல்லி விடைபெற்றிருக்கிற டாக்டர் ஜான்சி பழனிசாமி அவர்களுக்கும், இந்த இனிய பாங்கறிந்த பட்டிமன்றத்திலே பேசுவதற்கு வருகை புரிந்திருக்கிற மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற என்னுடைய இனிய இளவல், மாணவ செல்வங்களுக்கு ஆனவரை உதவ வேண்டும், தலைவாழை இலை போட்டு அவர்களுக்கு பந்தி பரிமாறுவது போல தமிழையும் கல்வியையும் அவர்களுக்கு தர வேண்டும் என்கிற உணர்வோடு பொறுப்போடு ஈடுபட்டு பாடுபட்டு கொண்டிருக்கிற அருமை தம்பி தர்மராஜ் அவர்களுக்கும், ஒரு 25 ஆண்டு காலத்திற்கு மேல் என்னோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிற, இப்பதான் கொஞ்சம் குறைவு, சில ஆண்டுகளாய் பல்லாண்டுகளாய் இந்திய வரைபடத்தில் மைக்ராஸ்கோப்பை வைத்து பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாத என்னுடைய கிராமத்திற்கு கூட நான் அவரை அழைத்திருக்கிறேன். அவ்வளவு சிறப்பு படைத்த வானொலி தங்கவேல் அவர்களுக்கும் வந்திருக்கிற பெருமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய மங்கள தமிழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கார்த்திகை மன்றம் என்பது எனக்கு புதியது அன்று. அவையில் இருப்பவர்களுடைய பலருடைய திருமுகங்களும் கூட எனக்கு தெளிவாக நெஞ்சத்தில் பதிவாகி இருக்கிறது. இன்று பிற்பகல் அருமையான மூலிகை உணவை எனக்கு அளித்து சிறப்பித்த ஐயா விஜயகுமார் அவர்கள் எதிரே அமர்ந்திருக்கிறார்கள். அவருக்கு ஒரு கைத்தட்டல். பேசிய ஒரு சில மணித்துளிகளிலேயே சில மனிதர்களை பற்றி நாம் ஒரு மனத்திரையிலே உள்ள கிழியிலே ஒரு ஓவியம் வரைந்து விட முடியும். அவர்களுடைய சொற்கள், அவர்களுடைய செயல், அவர்களுடைய வரவேற்பு, அவர்களுடைய உபசரிப்பு, இவற்றிலெல்லாம் அவரை பற்றிய ஒரு வரைபடம் நம்முடைய நெஞ்சத்தில் திரைப்படம் போல ஓடும். அத்தகு மனிதர்களை எல்லாம் நான் எதிரே பார்க்கிறேன். அவர்களுக்கும் நன்றி பாராட்டுகிறேன். ஒரு நல்ல சிந்தனையை வைக்க வேண்டும் என்கிற முனைப்போடும் நினைப்போடும் நினைவாலும் கனவாலும் நமையாளும் கவிஞர் பெருமக்களை எல்லாம் எடுத்து பேச வேண்டும். என்னதான் கம்ப்யூட்டர் யுகத்திலும் கணினி யுகத்திலும் டிஜிட்டல் மயத்திலும் நாம் சிக்கி கிடந்தாலும் கூட நம்முடைய ஐந்து புலன்களும் சொக்கி கிடப்பது கவிஞர்களுடைய தமிழில். தரைத்தமிழ் என்பதை விட திரைத்தமிழ் என்று ஒன்று இருக்கிறது. இன்றைக்கு திரைத்தமிழ் எப்படி இருக்கிறது என்பது வேண்டுமானால் கேள்விக்குறியாக இருக்கலாம், வினாக்குறியாக இருக்கலாம், ஏன் வேதனைக்குறியாக கூட இருக்கலாம். நிகழ்விலே இருக்கக்கூடிய பேராசிரியர் பெருந்தகை ஐயா துரையங்குசாமி அவர்கள் காலத்தில் ஒரு நீண்ட நெடும் பயணம் அவரோடும் நான் பயணித்திருக்கிறேன். பெரும் அறிஞர்களோடு பயணித்தவர் அவர், அவரோடு நான் பயணித்திருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் இலக்கியம் கேட்பதற்கு ஒரு பெரும் கூட்டம், திருக்கூட்டம் வரும். என்னுடைய பேராசிரியர் பெருந்தகையன் இலக்கிய விளைச்சலின் நாற்றங்கால், என் நாக்கு நாட்டியத்தின் நட்டுவனார் என்றுதான் பேராசிரியர் செல்வக்கணபதி அவர்களை நான் செப்புவேன். இந்த மேடைக்கு அவர் வந்து பலமுறை வந்து உடுமலை ஏகப்பட்ட தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தி இருக்கிறார். இப்பொழுதெல்லாம் எனக்கு இங்கே ஒரு வழக்கறிஞர் கூட இருந்தார், சோமசுந்தரம். அந்த வழக்கறிஞருக்கு அவ்வளவு நெருக்கமானவர், அணுக்கமானவர். அவர் அழைத்து அழைத்து இங்கே வந்து கொண்டிருந்தவர் என்னுடைய பேராசிரியர் பெருந்தகை. அவர் இப்பொழுது இல்லை என்றாலும் கூட இது போன்ற மேடைகளில் ஏறி பேசுகிற தருணத்தில் எல்லாம் அவர் என் சிந்தனையில் வந்து போவார். அப்படி ஒரு வியப்பு, ஒரு மலைப்பு எங்களை போன்ற அந்த மாணவ செல்வ பருவத்திலே இருக்கிற பொழுது, கல்லூரி பருவத்தில், சொல்லூரி தவழ்ந்த கல்லூரி பருவத்திலே நாங்கள் பார்த்த அந்த பிம்பங்கள் எங்களை அசைத்தன. அப்படியெல்லாம் இன்றைக்கு ஒரு நிகழ்வு நிகழ்வதற்கு கூட வாய்ப்பு இல்லாமல் இன்றைக்கு இருக்கிற மேடை உலகம், மீடியாக்கள் அப்போதைய தேவைக்கு எது தேவையோ அதை மட்டுமே செய்து கொள்ள வேண்டும், அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கிற காலத்தில் கொடிகட்டி பறந்தவர்களை திரையுலகத்தில் கொடிகட்டி பறந்த மாபெரும் கவிஞர்கள் அப்படின்னு ஒரு முத்திரையிட்டு ஒரு சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னார். 10,000 கவிதைகளை அள்ளி வைத்த முத்தான கம்பனாக இருக்கிற அந்த சத்தான கம்பன் இந்திரஜித்தன் என்கிற ராவணனுடைய மகனை பற்றி சொல்லுகிற பொழுது ஒரு வரி சொல்வான். இந்திரஜித்தன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் வில்வித்தையில் சிறந்தவன். எந்த வகையில் சிறந்தவன்? வில்லாளரை எண்ணின் வில்வித்தையில் சிறந்தவன் இவன் தான் என்று உன் ஆட்காட்டி விரலை நீட்டினால் அந்த விரலுக்கு முன்னால் வந்து நிற்கக்கூடிய முதல் மனிதன் இந்திர சித்தன் என்று கவி சக்கரவர்த்தி அழைத்தார்.